வணக்கம் ஜெயன். இன்னைக்கு நம்ம மிக முக்கியமான ஒரு அப்டேட் பார்க்க போகிறோம். அதாவது காசாவை நிர்வகிக்க ட்ரம்ப்போடைய அந்த போர்ட் ஆஃப் பீஸ் இதில் ஒரு பில்லியன் டாலர் கொடுத்து சேர்ந்துக்குங்க அப்படின்னு சொன்னது, நேரடியாக பிரதமர் மோடி அவர்களுக்கு இதற்கான அழைப்பு விடுத்தது, இதெல்லாமே பார்த்தோம். இந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் டாவோஸ் நடந்ததை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அதில் ஒரு சைட்லைன் ஈவெண்ட் ஒன்று நடந்துச்சு. இந்த போர்ட் ஆஃப் பீஸில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து இதை வந்து ஒரு இதுவாக கொடுத்துருந்தாங்க, ஒரு தேட்ரிக்ஸ். நம்ம இஜிப்டில் வந்து அந்த போர் நிறுத்தம் வந்தபோது பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஆப்டிக்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஏன் இந்த ஆப்டிக்ஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக இந்த போர்ட் ஆஃப் பீஸில் இருக்கக்கூடிய நாடுகள் பாகிஸ்தான் அவசர அவசரமாக நவாஸ் ஷெரீஃப் போய் எப்படியாவது ட்ரம்ப் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி ஒரு ரொம்ப ஒரு லாயலாக விசுவாசமாக இருக்கக்கூடிய நாய்க்குட்டி எப்படி அது முதலாளி வந்து வீட்டுக்கு வந்தார் திடீர்னு வந்தாருன்னு பார்த்தா வாலாட்டிட்டு போய் நிற்குமோ, கிட்டத்தட்ட பாகிஸ்தான் அந்த மாதிரி நின்றுட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல இவங்களுடைய மிக முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசாவோடைய ரீபில்டிங் அப்படின்றது ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சில் ரிசல்யூஷன் தீர்மானம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி மூணை பேஸ் பண்ணுது. இப்போ இந்த இடத்துல கிளியர் கட்டாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா இதை நிராகரிக்கவும் இல்லை, இந்தியா இதை ஒத்துக்கவும் இல்லை. ஆனால் அந்த ஈவெண்ட்டை இந்தியா கம்ப்ளீட்டாக வந்து ஸ்கிப் பண்ணுறாங்க. இந்தியா மட்டும் ஸ்கிப் பண்ணல, உலகத்தோடைய பெரிய மிடில் பவர் மற்றும் பெரிய சக்திகள்னு சொல்லக்கூடிய China, France, U K, Germany, Canada போன்ற எந்த நாடுகளுமே இந்த மீட்டிங்கில் போய் கலந்துக்கல. ஸோ ட்ரம்ப்போடைய இன்னைக்கு ஃபேன் பாய்ஸாக இருக்கக்கூடிய சவுதி, கத்தார் போன்ற நாடுகள், ஏன்னா இவங்க ட்ரம்ப்பை எதிர்க்கவே முடியாது, அந்த மாதிரி நாடுகளுடைய தலைவர்கள், பாகிஸ்தான் போன்ற பிஸ்கட் வாங்கிட்டு போய் வாலாட்டக்கூடிய இவங்க தான் போய் அங்கே நிற்கிறாங்களே தவிர இங்கே எதுவுமே இல்லை. ஏன் இல்லை, இது ஏன் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா, இந்த போர்டு போர்ட் ஆஃப் பீஸ்ன்னு எடுத்தது இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிரந்தர தலைவர் அப்படின்றது ட்ரம்ப். ஸோ இதில் எலெக்ஷனோ இல்லை ரொட்டேஷன்லையோ அப்படிலாம் கிடையாது. இதில் நிரந்தர தலைவர் அப்படின்றது ட்ரம்ப். ட்ரம்ப்புக்கு அப்புறம் யார் அமெரிக்கா அதிபர் வருவாங்களோ அவங்க தான். இந்த நிரந்தர தலைவர் நினைச்சா எந்த உறுப்பினர் நாட்டை சேர்க்க வேணாலும் முடியும், யாரை வேணாலும் தூக்கி எறியவும் முடியும். இது ரெண்டாவது. இந்த குறிப்பிட்ட தலைவர் பதவிக்கு தலைவர் பதவி அது கால நிர்ணயமற்றது, அதாவது இன்டெஃபினிட், எவ்வளோ காலம் வேணாலும் அவங்க இருக்கலாம். அதே மாதிரி இதுக்கு இந்த தலைவருக்கு கம்ப்ளீட் வீட்டோ பவர் இருக்கு. இந்த முப்பத்தஞ்சு நாடுகள் சேர்ந்து ஏதாவது ஒரு முடிவெடுத்து இங்கே வந்தால் கூட ட்ரம்புக்கு வந்து இல்லை வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுன்னா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவை மாற்ற முடியும். ஸோ பேசிக்கலாக இது ட்ரம்ப்போடைய ஷோ. பேருக்கு இந்த அல்லகைகள் மாதிரி இருக்கக்கூடிய நாடுகள்லாம் சேர்த்து வச்சுட்டு இவங்க வந்து ஒரு ஒரு போர்ட் ஆஃப் பீஸ் அப்படின்றது இருக்காங்க. இப்போ இந்தியாவுடைய டைலமா என்ன? இப்போ ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு. இந்தியா கண்டிப்பாக நிரந்தர உறுப்பினர் ஆகாது அப்படின்றத நம்ம ஏற்கனவே கணிச்சிருந்தோம். இந்த இடத்துல இந்த மீட்டிங்கை அவங்க வந்து ஸ்கிப் பண்றாங்க. ஆனா இந்த இடத்துல இதே போர்டில் பாகிஸ்தான் இருக்கு. ஸோ பாகிஸ்தான் இருக்கும் பொழுது பாகிஸ்தானுடைய மிக முக்கியமான அட்வான்டேஜ் என்னன்னா, இவங்க பண்ணக்கூடிய டபுள் கேம் அங்கே உள்நாட்டில் இருக்கக்கூடிய முட்டாள்களுக்கு காசாவை மீட்கிறதுக்கும் அந்த காசா மக்களுக்கு ஆதரவாகவும் காசாவை புனரமைக்கிறதுக்காகவும் பாகிஸ்தான் போய் ஹெல்ப் பண்ணுது அப்படின்ற பிக்சரை உள்ள காமிச்சுக்கிட்டு, அதே சமயம் கோடிக்கணக்கான டாலர் பணத்தை அங்கேருந்து ஸ்விண்டில் பண்ணுறது, அங்கே இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட் இவங்களுடைய இராணுவ அதிகாரிகள் இந்த ஃபாஜி ஃபவுண்டேஷன் எடுக்கிறது, அதே சமயம் ட்ரம்ப் கிட்ட எப்படியாவது ஏதாவது ஒரு காரணத்துல நீங்க நெருக்கமாக இருக்கணும். அப்போ அந்த ரெண்டு பர்பஸுமே பாகிஸ்தானுக்கு இதாகுது. அதே மாதிரி இந்தியாவை நாங்கள் வீழ்த்திட்டோம், எங்களுடைய ப்ரெசன்ஸ் தான் அதிகமாக இருக்குது மிடில் ஈஸ்ட்ல அப்படின்றது அது ஒரு இது ஒரு மிக முக்கியமான ஒரு பாகிஸ்தானோட வியூகமாக இருக்குது. ஆனால் India, China, France, U K, Germany இந்த நாடுகள் எல்லாமே இதை நம்ம ஸ்கிப் பண்ணுறோம். பிரான்ஸ் வந்து சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் கிட்ட கேட்டுக்கும் போது பிரெஞ்சு ஒயினுக்கு இரநூறு பர்சன்ட் வரி போட்டால் அவன் வருவான் அப்படின்னா, ஸோ நமக்கு இது ஒரு மீண்டும் ஒரு ட்ரம்ப்புக்கு ஒரு டேரிஃப் ரிஸ்க்கை கொடுக்கறதுக்கு, ட்ரம்ப் நமக்கு ஒரு டேரிஃப் ரிஸ்க்கை கொடுக்கறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஹமாஸை வந்து ஹமாஸ் கிட்ட இருந்து ஆயுதங்களை எடுக்கிறது, ஹமாஸை டிஸ்ஆர்ம் பண்றது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். இஸ்ரேல் இதுல ரொம்ப தெள்ள தெளிவா இருக்காங்க. ஒன்று, இந்த புது போர்டு, இந்த நிர்வாகிகள் குழு, நிர்வகிக்கக்கூடிய குழு நீங்க பண்ணுங்க, இல்ல ராணுவ ரீதியா நாங்க பண்றோம். ஸோ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் கிளியர் கட்டான இதுல இருக்காங்க. பாகிஸ்தானை நாங்க நம்ப முடியாது அப்படின்றத இந்தியாவுக்கான இஸ்ரேலிய தூதர் இங்கேயே ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. நண்பர்களை தான் நாங்க நம்புவோம், இவங்களெல்லாம் போய் நம்ப முடியாது அப்படின்றதுல. ஸோ பாகிஸ்தானுடைய துருப்புகளோ துருக்கியோடைய துருப்புகளோ இங்க கால் வைக்க கூடாது அப்படின்றதுல இஸ்ரேல் ரொம்ப ஒரு பெரிய அழுத்தத்துல இருக்காங்க. ஸோ இப்போ இஸ்ரேல் முதல்ல மிக முக்கியமான விஷயம், இந்த போர்ட் ஆஃப் பீஸ்ல இந்த நிர்வாகிகள் நிர்வாகிகள் குழுல இஸ்ரேலே முதல்ல சேரல. அதன் பிறகு இவங்க சில ஸ்ட்ரக்சரலா ட்ரம்ப் சில உத்தரவாதங்கள் கொடுத்த பிறகு இந்த இன்டர்நேஷனல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ் அப்படின்றதுல அமெரிக்காவோடைய அலைஸ், அதாவது பஹ்ரைன், யூஏஇ போன்ற நாடுகள் இஸ்ரேலுக்கு வந்து ஒப்புதல் இருக்கு. அவங்க அதை பத்தி இந்த நாடுகளை பத்தி கவலை இல்லை. ஆனா பாகிஸ்தான், துருக்கி, கத்தார் போன்ற நாடுகள் வரதை இஸ்ரேல் விரும்பல. ஸோ இந்த போர்டுல பேருக்கு இது ஒரு ஐநா சபைக்கு ஆல்டர்னேட்டா Trumpism, the world is on Trumpism, அவன் மாதிரி ஒரு பாடியா அது மாறி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ ட்ரம்ப்போட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப்போடைய அந்த தலைவர், இந்த தலைமை பதவிக்கு அந்த போர்டு எழுதுனதே தலைவர் என்ன வேணா எழுதலாம். அவருடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய மார்க்கோ ரூபியோ, குஷ்னர் மற்றும் டோனி பிளேயர் இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த டுவெண்ட்டி பிளான் பாயிண்ட் காசா பிளான்ல டீராடிகலைசேஷன் ஒரு மிகப்பெரிய பாயிண்டா இருக்கு. ஸோ ட்ரம்ப் என்ன நினைக்கிறாரோ அதை வந்து கிளியர் கட்டா இவங்களால பண்ண முடியும். ஸோ ஐநா சபையால இனிமேல் எதுவும் பண்ண முடியாது, இது வரைக்கும் கிழிச்சது நீங்க போதும். இனி உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே யுத்தங்கள் ஏதாவது தாய்லாந்து பிரச்சனை வருது, கம்போடியா பிரச்சனை வருது, அசர்பைஜான் அர்மேனியா பிரச்சனை வருது, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வருது, வடகொரியா தென்கொரியா பிரச்சனை வருது, சவுதி யூஏஇ பிரச்சனை வருது, எல்லா பிரச்சனையுமே இந்த போர்ட் ஆஃப் பீஸ் அப்படின்றது தீர்த்து வைக்கும் அப்படின்றதான் இவங்களுடைய ஒரு மிக முக்கியமான பாயிண்ட்.
இதுல இவங்களுக்கு ஒரு ஃபண்ட்ஸ் இருக்கும், ஐநாவுக்கு பேரலா இவங்க அதை கொண்டு போறாங்க அப்படின்றத பாக்குறோம். இப்போ இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு டைலமா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிளியர் கட்டா நமக்கு வந்து இந்த ஸ்ட்ரக்சரல்ல இருக்கு. இந்த ஸ்ட்ரக்சர்ல இப்போ நீங்க ஒரு போய் ஒரு மீ ஒரு போர்டில் சேர்றீங்க, நீங்க ஒரு குழுவில் சேர்றீங்க, தலைவர் எடுக்கக்கூடிய முடிவு தான் எல்லாமே. உங்களை எப்போ வேணா தூக்கி வெளில போகலாம், எப்போ வேணா தூக்கி உள்ள வரலாம்னா நம்ம நாட்டுக்கு இருக்கக்கூடிய அந்த பவரை டைல்யூட் பண்ற மாதிரி இருக்கும். பாகிஸ்தான் போய் வாலாட்டிட்டு நிற்கும் போது நாமளும் சரிசமமா போய் அவங்களுக்கு நிற்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு, நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு வளர்ந்த சக்தியா, ஒரு சூப்பர் பவரா ஆஸ்பிரேஷன் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஸோ நாம போய் இந்த டேர்ம்ஸுக்கு ஒத்துக்க முடியாது. ஏன்னா இது ஓவர் லார்ட்ஷிப். ட்ரம்ப் அவர்கள் சொல்றது எல்லாரும் கைத்தட்டிட்டு வரணும்ன்ற அந்த ஜால்ரா கேங் தான். இந்தியா என்னைக்கும் போய் இந்த மாதிரியான ஜால்ராவை அடிச்சது கிடையாது. ரெண்டாவது எடுத்தீங்க அப்படின்னா, நாளைக்கு இதே போர்ட் ஆஃப் பீஸ், இப்போ நம்ம காஷ்மீரோடைய பிரச்சனையில இந்தியா கன்சிஸ்டண்டா, அதாவது நேரு அவர்கள் சாஸ்திரி அவர்கள் காலத்துல ஆரம்பிச்சு இன்னி வரைக்கும் மோடி அவர்கள் காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துல இந்தியா தெளிவா இருக்கு, க- கட்சி ஆட்சி- அரசியல் சார்பு மீறி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீர் பிரச்சனையில மூன்றாவது நாடுகள் தலையீடு இருக்கக்கூடாது. நாளைக்கு இதே போர்ட் ஆஃப் பீஸை அசீம் முனீர் போன்ற ஆட்கள் ஆஹ், ட்ரம்ப்புக்கு ஏதாவது அவங்களுடைய குடும்பத்துக்கு ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்து ஏதோ ஒரு தாஜா பண்ணி நாளைக்கு காஷ்மீர் பிரச்சனையை நாங்கள் தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு வந்தாங்கன்னா அதை ட்ரம்ப்பை நம்ம மீண்டும் க- கடுமையாக எதிர்த்து அந்த இடத்துல நம்ம காம்ப்ரமைஸே பண்ண முடியாது. ஸோ தேவையில்லாமல் ஒரு மூணாவது நாட்டோட இன்வால்மெண்ட்டு, இந்த மாதிரியான ஒரு ஒரு அமைப்போட இன்வால்மெண்ட்டும் காஷ்மீருக்குள்ள வரதுக்கு ஒரு வாய்ப்புகள் நிச்சயமா இருக்கு. இந்தியா கிளியர் கட்டாக பார்க்குறாங்க அதை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த போர்டோட ஸ்ட்ரக்சரே யார் என்ன வேணா பண்ணலாம், எப்போ வேணா இந்தியாவை தூக்கி போடலாம், எந்த இந்தியான்னு கிடையாது எந்த நாடு சேர்ந்தாலும் போடலாம் அப்படின்ற போது இந்தியா அந்த இடத்துல ரொம்ப கிளியர் கட்டாக யோசிக்கிறாங்க. நான்காவது, சைனா, பிரான்ஸ், யூகே, ஜெர்மனி இந்த நாடுகள் இந்தியாவுக்கு இதை ஒரு சரிசமமான பவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம், நம்ம மிடில் பவர்ஸ்ன்னு சொல்லலாம். இந்த நாடுகள்லாம் வெளியில நின்று வேடிக்கை பார்க்கும்போது இந்தியா கீழே இறங்கி போய் சேரணுமா அப்படின்ற அந்த கேள்வி வந்து கிளியரா எழுது. பட் இதோடைய கவுண்டர் ஆர்கியூமெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா, இதுல சேரலன்னா இந்த பாகிஸ்தான், துருக்கி மற்றும் கத்தார் இவங்களுடைய அந்த பவர் அப்படின்றது ஆக்சஸ் இந்தியாவுக்கு எதிராக இருக்கு. இது இன்னும் வலிமையாகும். இந்தியாவுக்கு மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றது இன்னும் கம்மியாகும். அதே மாதிரி நார்வே, ஸ்வீடன், பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கு இந்த போர்டில் நீ வரலன்னா உனக்கு இரநூறு பர்சன்ட் டாரிஃப் அப்படின்ற போது மீண்டும் டாரிஃப் ஆயுதத்தை ட்ரம்ப் கையில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம மறந்துட முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பிளே அலாங். இப்போ இந்த உலக அரசியல் ட்ரம்ப்பை மையப்படுத்தி ட்ரம்ப் காலையில எழுந்துச்சு என்ன பண்ணுவாரு அப்படின்றத ஒரு இதாக இருக்கும். நம்மளுடைய ஏர்டெல்லோடைய நிறுவன த- தலைவர் மித்தல் அவர்கள் அது அதே தாவாஸ்ல சொல்லியிருந்தாரு, ட்ரம்ப் ஷுக் the world அப்படின்ட்டு, எல்லாரையும் போட்டு உலுக்கி எடுத்திருக்காருன்னு சொல்லி. ஸோ இப்போ இப்படிதான் போகணும் அப்படின்ற ஒரு பாதையை எடுத்து நம்ம வந்து முடிவு பண்ணி போக முடியாது.
நம்மளை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டா உலக அரசியலிருந்து இந்தியா தனிமைப்பட்டு இல்லை நாங்கள் இதுக்கெல்லாம் வரமாட்டோம்னு சொல்லி சில பஞ்சாயத்து, இப்போ நம்ம ஒரு மிடில் பவராக இருக்கும், சூப்பர் பவராக இருக்கும்னு போகும்போது பத்து பஞ்சாயத்தை நாட்டாமை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அப்போ இதுல இருந்து கம்ப்ளீட்டா அதே சமயம் நம்மளுடைய நேஷனல் இன்ட்ரெஸ்டையும் நம்ம சில இடங்களில் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. ஸோ இது ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி இந்தியா எப்படி எடுத்துட்டு போறாங்கன்றதை பார்க்குறோம். பட் அந்த இடத்துல மேடையில் இந்தியாவுடைய தலைவர்கள் யாருமே போய் நிற்கல. நாம் அதை வந்து புறக்கணிச்சோம். ஸோ நீங்கள் வந்து மெம்பராக இருக்கலாம், ஆனால் நான் வந்து போஸ்ட் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரியும் பார்க்கலாம். நம்ம பெரிய ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கணும், அந்த மெயின்டைன் பண்ணணுன்றவங்க இந்த வேலையை பண்ணுவாங்க. ஸோ இந்தியா கிளியராக அந்த ஸ்டேட்டஸை வந்து இங்கே மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. பாகிஸ்தான் இதில் மிஸ் பண்ணுற பசில் என்னன்னா, ட்ரம்ப்பை எப்படியாவது தாஜா பண்றதுக்கு என்ன வேணா பண்ணலாம்னு சொல்லி மிடில் ஈஸ்ட் அரசியலில் போய் இவங்க தலையிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது உள்நாட்டில், ஏன்னா இன்னைக்கு சமூக ஊடகங்கள் இருக்கக்கூடிய டைம், இஸ்ரேல் இவங்களை நம்பாது, இவங்களுடைய படைகளை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்றதுல இஸ்ரேல் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. ஒருவேளை அனுமதிச்சா இவங்க டபுள் கேம் ஆடுவாங்கன்னு தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் இவங்க இராணுவம் அப்படின்றது ஒருவேளை அங்கே போய் அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ்ல உள்ளே இறங்குனாங்க அப்படின்னா நிச்சயமா இவங்க எடுத்துக்கக்கூடிய சேதாரம் மிகப்பெரிய லெவல்ல இருக்கும். ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய நாடுகளுக்கு எல்லா இடத்துலையுமே ஒரு படைகளை அனுப்பக்கூடிய ஒரு ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸா, இது அமெரிக்காவுடைய ஒரு வல்லுநர் எழுதுனது, பாகிஸ்தான் வந்து ஒரு மிலிட்ரி ஒரு ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸா இஸ்லாமிய நாடுகள் எங்கெங்கெல்லாம் பிரச்சனைகள் வருதோ அது பிரச்சனைக்கு தீர்வு காண அதை ஸ்திரமா வைக்கிறதுக்கு ஒரு கரெக்டான பொசிஷன்ல பாகிஸ்தான் ராணுவம் இருக்குன்ட்டு. இதுதான் American way of looking at Pakistan. இப்படிதான் அவங்க அவங்கள பாக்குறாங்க. ஏன்னா இந்த நாட்டோல நடந்த சேர்ந்த யுத்தங்கள், அமெரிக்கா ஆப்கானிஸ்தான்ல அமெரிக்க வீரனுடைய அந்த உயிரோடைய விலை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம். பாகிஸ்தான்ல வந்து நீங்க பத்து நூறு ஆயிரம் கூட நீங்க அனுப்பலாம், பிரச்சனையே கிடையாது. ஸோ இந்த வேலையை அடியாள் வேலையை பார்க்கறதுக்கு மட்டும்தான் இவங்க நல்லவங்களா இவங்க இருக்கு தேவைன்றதான் பார்க்கறாங்களே தவிர ட்ரம்ப்புக்கு பாகிஸ்தான் மேல காதலோ எதுவுமே கிடையாது. ஏன்னா இதே ட்ரம்ப் எழுபத்தைந்து நாடுகள்ல இருந்து வரக்கூடியவங்களுக்கு அமெரிக்க குடியுரிமை இனிமே கிடையவே கிடையாதுன்னு சொன்னதுல இந்த டாப் டென் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா பாகிஸ்தானும் பங்களாதேஷும் இருக்கு. ஸோ பாகிஸ்தானை ஒரு கிளீனிங் ஏஜென்ட்டா, ஒரு அடியாளா, ஒரு மாஃபியாவா தான் இவங்க வச்சிருக்காங்களே தவிர அதை தாண்டி பாகிஸ்தான்கிட்ட வந்து பெரிய அளவுக்கு இவங்களுக்கு கிடையாது. மூணாவது, நாளைக்கு இவங்க இந்த டபுள் கேம் ஆடும்போது அது சமூக ஊடகங்கள்ல வரும். இவங்க உள்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மதவாதிகள், இந்த மூடர்கள் இருபத்தஞ்சு கோடி பேரை இவங்க எப்படி சமாளிப்பாங்கன்றத பார்க்குறோம். ஏற்கனவே தெஹ்ரீக் லபைக் தெருவில் இறங்கி போராடி அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாச்சு. முப்பது பர்சன்ட் ஷியா பிரிவினர் இருக்காங்க, அதையும் மறந்துட முடியாது. ஈரான் போன்ற நாடுகள் இவங்களோட தலையீட்டை எப்படி எடுப்பாங்க அப்படின்னு பார்க்கணும். ஆப்கானிஸ்தானோட மீண்டும் ஒரு சிறு யுத்தம் இவங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிளிக்ட் வந்து நடந்துச்சு, சீஸ்ஃபயர் வயலேஷன் இப்போ நடந்துச்சு. ஸோ இஸ்லாமிய நாடுகளுக்கு மத்தியிலே இவங்க ஒரு எதிரியா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்போடைய இந்த காசா போர்ட் ஆஃப் பீஸ் அப்படின்றதுல சேரலாமா வேணாமான்றத அது ஒரு முடிவு. பட் இதை கம்ப்ளீட்டாக தவிர்த்துட்டும் வர முடியாது. அதே சமயம் போய் நின்று பாகிஸ்தான் மாதிரி நம்ம போய் நின்று அதுக்கு சரிசமமாக போய் நம்ம தகுதி நம்ம குறைச்சக்கூடாது. ஒரு மிடில் பார்த்த இந்தியா நிச்சயமா எடுக்கும்.
அதுல ஒரு மிக முக்கியமான பசில் தான் கத்தார் மற்றும் இந்தியாவுடைய அலையன்ஸ். அங்க இருக்கக்கூடிய கல்ஃப் நாடுகள், ஒமான் போன்ற நாடுகளோட இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய அலையன்ஸ். இஜிப்தோடைய அதிபர் எல்சிசி அவர்கள் ஒரு மூணு வருடம் முன்னாடி நம்மளுடைய குடியரசு தின விழாவுக்கு வந்திருந்தாரு. இஜிப்ட் இந்தியாவோட அலையன்ஸ். ஸோ இந்த பைலேட்ரல் அலையன்ஸை இந்த குரூப்பிங்ல இருக்கும் பொழுது நீங்க பெரிய லெவல்ல பண்ண முடியும். வரக்கூடிய இந்த நான்கு வருடங்கள் ஏதாவது ஒரு சைடு, ஒன்று அமெரிக்காவுக்கு சார்பா இல்லை அமெரிக்காவுக்கு எதிரா அப்படின்ற சைடை எடுத்தே ஆகணுன்ற அந்த ஜியோ பொலிட்டிக்கல் கம்பல்ஷன் இப்போ மிகப்பெரிய லெவல் அந்த ப்ரெஷர் இந்தியா மேலே டெவலப் ஆயிட்டு இருக்கு. எப்படி நம்ம தாக்கு பிடிக்கிறோம், எப்படி இதெல்லாம் மீறி இந்தியா சர்வதேச லெவலில் வளரப்போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.